உனக்குன்னு எந்த ஒரு அங்கீகாரமும் அதிகாரமும் ஏன் எந்த உரிமையும் எப்பவும் கிடைக்காது.
இன்றைக்கான எபிசோடில் கௌதம் ஐஸ்வர்யாட்ட பேசுறதுக்காண்டி வராரு. அப்போ ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கௌதம்கிட்ட என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ போய் சொல்லிக்கோங்க, உங்கள் காதல் ஒரு நாடகம், உங்கள் கல்யாணம் ஒரு நாடகம், இவ்வளோ தப்பு உங்கள் மேலே வச்சுட்டு நீங்கள் என்ன குத்தம் சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கான நான் என்ன வேணாலும் பொய் சொல்ல தயாராக இருப்பேன், அவ்வளோதான் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் தான் வீட்டை விட்டு தரணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல வெளியே போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சூர்யா வந்து மகாட்ட பேசியிருப்பாங்க, இனிமேல் உனக்கு என்கிட்ட எந்த உரிமையும் கிடையாது, எந்த அதிகாரமும் அங்கீகாரமும் கிடையவே கிடையாது, உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நினச்சி நினச்சி மகா அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து மகாவோட சின்னத்தை வந்து பேசுகிறாங்க. நடந்ததை நினச்சி ஒன்றும் ஆக போகிறதில்ல, இங்கே யாருமே சாப்பிடல, ஆகிற வழியே பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் எடுத்து வைக்கிறேன், ஆனால் நீங்கள் பரிமாறுங்க, நான் பரிமாறம் யாரும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சின்னத்தை எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து தாத்தாக்கு மகா கரெக்டாக டைமில் மாத்திரை வந்து கொடுத்துட்றாங்க. சூர்யா தாத்தா மாத்திரை சாப்பிடணுன்ட்டு வராங்க, மகா கொடுத்துட்டான்றாங்க. நடந்து நினச்சி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, சமாதானமாகி உங்கள் வாழ்க்கையை வாழ்கிற வழியே பாருங்க அப்படின்னு சொல்லி தாத்தா அட்வைஸ் பண்ணுறாரு. சூர்யா தாத்தா சொன்னதுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு.